மந்திரம் இல்லை. Welcome to the great Priyanka magic show.
சின்னத்திரையின் மூலம் பிரபல காமெடி நடிகராக மாறி பின் வெள்ளித்திரையில் கால் பதித்தவர் தான் ரோபோ சங்கர் அவர்கள். மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வந்த இவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி காலமானார். ரோபோ சங்கரின் மறைவு ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் சோகத்தில் ஆழ்த்திய நிலையில் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையை சேர்ந்த பலரும் இவரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இதில் வராத பிரபலங்கள் என பேசத் தொடங்கிய நிலையில் குறிப்பாக சின்னத்திரையை சேர்ந்த பிரபல ஆங்கரான பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் ரோபோ சங்கரின் அஞ்சலியில் கலந்து கொள்ளாதது பேசும் பொருளாக மாறியது. அதே நேரத்தில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பிரியங்கா லண்டனில் இருப்பது போன்றும் ஜாலியாக கிரேட் பிரியங்கா மேஜிக் ஷோ என்று ஃபன் பண்ண வீடியோ ஒன்று பதிவாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோவிற்கு தமிழகமே சோகத்தில் இருக்கும்போது இந்த வீடியோ அவசியம்தானா என பிரியங்காவை பலரும் விமர்சித்து வருகிறார்கள்.